உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
நல்ல எண்ணெய் இல்லை. இங்க பாத்தீங்களா?
இதெல்லாம் நோட் பண்ணிட்டு.
Very good, very good, very good. சரி, அடுத்தது நான் காட்டுறேன். வாங்க வாங்க.
பாத்துக்கிட்டா அவங்க நோட் பண்ணிக்கிட்டு.
குழி தோன்ற இப்படி போட்டா இதை மூடணும். என்ன பாத்துக்கிட்டு அவங்க இல்ல, இதுல பாம்பு இருக்கு. என்கிட்ட தான் சொன்னாங்க.
கோவை மாவட்டம் முழுவதும் பாதாள சாக்கடை பணி மும்முரமாக நடந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் கோவை மாவட்டம் விளாங்குறிச்சி பகுதியில் இந்த பணியின் காரணமாக சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதோடு பொதுமக்கள் நடந்து செல்வதும் வாகனங்களில் செல்வதும் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் அன்னை வேளாங்கண்ணி நகர் என்ற பகுதியில் குழிகள் குண்டும் குழியும் காட்சியளிக்கப்பட்டு மழை பெய்த நேரங்களில் அனைத்து பகுதியிலும் நீர் நிரம்பி வழுக்கி விழும் சூழ்நிலையும் காணப்பட்டது. இதனால் அங்குள்ள மக்கள் புகார் அளித்து வந்திருந்தனர். இதன் காரணமாக கோவை மாவட்ட மேயர் திருமதி ரங்கநாயகி அவர்கள் இந்த பகுதியில் உள்ள அனைத்து வீதிகளுக்கும் சென்று பார்வையிட்டார். மேலும் அங்குள்ள பொதுமக்களிடம் இதன் குறித்தான பிரச்சனைகளை கேட்டறிந்தார். இந்த சம்பவம் குறித்து அந்த பகுதியில் மிகுந்த பரபரப்பாக காணப்பட்டது. கோவை.